ஐயோ தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே.
இல்ல இல்ல, என்னடா தப்பு பண்ணிட்ட? யாருக்கா ஜிபேல அமௌண்ட் ஏதாவது மாத்தி போட்டியாடா?
நான் இல்லண்ணே
அப்புறம் உன் பழைய கேர்ள் ஃப்ரெண்டு பேரை யாரையாச்சும் இப்ப புது கேர்ள் ஃப்ரெண்டு பேரை கூப்பிட்டியா என்ன?
இல்லண்ணே, அதெல்லாம் இல்லண்ணே, பெரிய தப்பு பண்ணிட்டேனே.
அதுவும் இல்லையா? அப்போ இந்த இன்ஸ்டால பொண்ணுன்னு நினைச்சு பையன்கிட்ட ஏதாச்சும் படத்தை அமிச்சிட்டியாடா?
இல்லண்ணே, அதை விட பெரிய தப்பு பண்ணிட்டேனே.
அதை விட பெருசா என்னடா ஆச்சு?
ஆமாண்ணே,
அப்படி என்னதான்டா ஆச்சு?
நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனே.
இல்லடா, நீ தப்பு பண்ணல, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நான் தான்டா தப்பு பண்ணிட்டேன். நான் உன்னை கூப்பிட்டு கேட்டேன் பத்தியா, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. நான் மாட்டுக்கு பேசாம போயிருக்கணும். என்னதான்டா தப்பு பண்ண சொல்லி தொலையாண்டா.
கட்சி ஆரம்பிச்சிருந்தானே நேத்துக்கு ஜி பக்கத்துல உட்காந்துன்னு தெரு எப்படின்னு அதானே தெரு தெரு
எது தெருவா? ஓ திருவா? ஓ அவர் ஸ்டைல சொல்றியா நீ?
தெரு காக்கத்தே அப்படின்னு சொல்லியிருப்பாரு என் பேர.
ஓ சரி.
கட்சி ஆரம்பிக்கல, இப்ப அவர் பக்கத்துல போய் உட்கார முடியாதுல்ல.
ஏன்டா நான் தெரியாம தான் கேக்குறேன், ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுனா என்ன அவ்வளவு கேவலமா போயிடுச்சா? இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணின்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போயிடுச்சா? அப்படி தெரியுதா உங்களுக்கு? அதான சார் ஆட்டோவாடா நினைச்சவெல்லாம் ஏத்திட்டு போறதுக்கு.
அப்படி இல்லைன்னு அவரு யாரு கட்சியை விட்டு வெளியே போனாலும் உள்ள சத்துக்கிறாரா.
ம் சரி.
அதே மாதிரி நம்மளும் சேர்ந்துட்டோன்னே.
ஆமாண்டா, வாஸ்தவம் தாண்டா. அவர் கட்சி இப்போ சொன்னாங்களே பெரிய கூட்டணி, அந்த கூட்டணி எல்லாம் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இருந்தது தாண்டா. அதை தாண்டா மறுபடியும் புதுசு மாதிரியா நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டாந்து காமிச்சிருக்காங்க. அதுக்காக போறவன் வர்றவெல்லாம் கட்சி ஆரம்பிச்சா கொண்டாந்து உள்ள விட்டுருவாங்களோ என்ன? ஆமா, கட்சி ஆரம்பிக்கிற நீ பேர் ஏதாவது யோசிச்சு வச்சியா?
ஈகே ஏகேண்ணே
EKMKவா? அப்படின்னா
அதானே ஈகா சி ஏகா ஈகா.
ஏன்டா இவ்வளவு எல்லாரும் கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் தான்டா கன்ஃபியூஸ் ஆவாங்க. நீ ஆரம்பிக்கும் போதே இவ்வளவு ஒழுங்கா பேரை சொல்லு.
நான் 2200 கோடி ரூபா விட்டு வர வரையும் குழம்பு போது நம்ம குழம்பு கூடாதா?
சரி டேய், அது இந்த கான்செப்ட்ல வரவே வராது, நீ அதை சேர்க்காத. என் தமிழ்ல சொல்லு முதல்ல.
அதானே ஏ கே இ கே ஈகா ஏ கே.
ஏ ஐயோ, இங்க எனக்கு ஏ கை
இருங்க இருங்க, நான் தெளிவா சொல்றேன். ஏ கை கா தி
மூக்காடா முண்டா.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
ஏ கா மூக்கா ஏ கா மூக்கா
ஏ கௌ ஏ ஏ கா ஏ கை மூக்கா.
ஏ கை முக்கா.
நான் சொல்லித்தர வேண்டியதா இருக்கு அவனுக்கு. பரவாயில்ல. அந்த ஏ கை மூக்காவுக்கு ஏதாவது வழக்க வச்சிருக்கியா?
எடப்பாடியால் கைவிட்டப்பட்ட முன்னேற்ற கழகம்னே.
அடேங்க அப்பா, கரெக்டா சொல்லிட்டா. நான் கூட கன்ஃபியூஸ் ஆவான்னு நினைச்சேன். எடப்பாடியார் கைவிடப்பட்டோர் முன்னேற்ற கழகம் அப்படின்னு அங்கே விட இங்கதான ஆளு ஜாஸ்தியா இருக்கு.
முன்னேற்ற கழகம்
ஆமா, உனக்கு ஏன் அவ்வளவு ஆசை அதுல போய் சேர, அந்த கூட்டணியில போய் சேரணும்னு?
என்ன அப்படி போய் உட்கார்ந்துருந்தா பக்கத்துல ஜி பக்கத்துல உட்கார்ந்துருப்பேன். உட்கார்ந்துருந்தா ஆத்தாக்கே போ இல்லண்ணா கோமியம் வாங்கி குடிச்சிருக்கலாம் அப்படின்லாம் நான் சொன்னேன். நீங்க அதுக்குள்ள நீங்க வந்து
சரி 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 சரி, அதை பத்தி ஒண்ணும் தப்பு இல்ல. தம்பி மேல ஏதாவது கேஸ் இருக்கா?
இல்லண்ணே
இல்லையா? ஏதோ ஒரு 8 கேஸ் இந்த மாசத்திலே பதிவானதா வந்து கேள்விப்பட்டு. நீ ஏன் இல்லப்பா? ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில சேர்றதுக்கு. மேடையில இருக்கிறவன் பேர்ல எல்லார் பேர்ல 8 8 கேஸுக்கு குறையாம இருக்குதா
இல்லண்ணே, கேஸ் வாங்குறதுக்கு தான் அவர்கிட்ட போறது.
கேஸ் வாங்குறது.
நம்ம என்ன வேணா பண்ணலாம், திமுறா திரியலாம், ஜி இருக்காரு.
சரி, உங்க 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 தேசிய அந்த இது என்ன எனக்கு புரியுது. இப்ப இதே மாதிரியே எண்ணத்தோட தான் அங்க எங்கால உட்கார்ந்து இருக்கிற ஒருத்தர், அவரை தாண்டி எங்க மேல கை வச்சிட முடியுமான்னு சொல்லி போலீஸையே பாஞ்சு பிராண்ட ஒருத்தன் போயிருக்கான். அவன் கடைசியில என்ன ஆனான் தெரியுமா? இந்த லாரியில அடிபட்ட நாய் மாதிரி அப்படின்னு ஓடிட்டாப்புல. இதெல்லாம் நடந்துச்சுடா. பட் இருந்தாலும் அப்படியெல்லாம் விட்டுருவாரா உங்கால? நீங்க கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் நீங்க என்ன பண்ணுங்க, கட்சி ஆரம்பிக்கிறீங்க. கட்சி ஆரம்பிச்சு என்ன பண்ணணும்?
ஒரு சிபிஐ கேஸ் வாங்கணும்.
இல்லடா, அது உள்ள போறதுக்கு முன்னாடிடா, போனதுக்கு அப்புறம் போன அதுக்கு அப்பதான் பேச ரொம்ப என்னைய விட நீ ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்கடா தம்பி.
அப்பதானே சேர்த்துப்பாங்க, அப்பதானே பேச்சுவார்த்தை பேசுவாங்க. அதுக்காக அதுக்குதான்.
கூடிய சீக்கிரம் கூட்டணியில தம்பி சேர்ந்துருவானா பாத்துக்கங்களேன். தம்பி கட்சியில சேரப்படுறவங்க இப்பயே மனுவப்படலாம். ஆமா, அண்ணனுக்கு ஒரு இடம் உண்டா?
என்ன நீங்க தானே பொதுச் செயலாளர் ஃபர்ஸ்ட்.
ஆனா அண்ணன் பேர்ல எதுவும் கேஸ் இல்லையடா.
பரவாயில்ல, அப்புறம் வாங்கிப்பான்.
இது எதுவும் வாங்கி போமா? என்னடா ஏதோ அவார்டு வாங்குற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? கேசுடா.
ஒன்னால ஒரு போராட்டம் பண்ணுவோம், போய் போலீஸ் கையை கடிங்க, நம்ம கேஸ் வாங்கிக்கலாம்.
ஓ போ, அது வேற கட்சிக்கு உள்ளதுடா. அடுத்த கட்சி பாரம்பரியத்தை நம்ம திருடக்கூடாதுடா. அது அவங்களுக்கான அது பாதை, அது நம்ம பாதை என்ன?
சரிங்கண்ணே, சரி பரவாயில்ல, உங்களை நான் சேர்த்துக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் தான் கட்சி, முதலும் நம்ம தான், முடிவும் நம்ம தான்.
ரெண்டே பேர் தான் கட்சி, அதைத்தான் சொல்றாப்புல, வேற எதுவும் கிடையாது. பரவாயில்ல தம்பி கட்சியில நான் வர்றேன். அடுத்த வருஷம் நாங்க கூட்டணியில சேர்றோம், சரியா?
ஓகேண்ணே.
ஓகே, நன்றி தலைவா. நான் இப்ப இருந்து ஆரம்பிச்சுக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே.
ஓகே தலைவா.
விருப்ப மனு வந்து ஆபீஸ்ல வாங்கிக்கோங்க, நான் வர்றேன். பாய்.
ஆபீஸ்ல வாங்கி சரி ரைட்டு ஓகே வாங்கிடுவோம் எப்படியோ.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா koothadi gopi. நேற்றுக்கு ஐயா மோடி தலைமையில மதுராந்தகத்துல ஒரு பெரிய கூட்டம் ஒன்று நடந்துச்சு இல்லை? எனக்கு அப்பயே மனசுக்குள்ள ஒரு டவுட்டு, ஏப்பா இதை கொண்டு போய் மதுராந்தகத்துல வச்சாங்க? ஏன்னா வழக்கமா நான் எதிர்பார்த்த இடம் அப்படின்றது மதுரை, இல்லாட்டி திருப்பரங்குன்றம் மலை, ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று தான் எதிர்பார்த்தேன். அங்கேதான் தூக்கி கொண்டு போய் வைப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். ஒருவேளை அங்கனுக்குள்ள ஏதாச்சும் வச்சு எய்ம்ஸை திறக்க வக்கில்ல வந்துட்டாங்க எங்கனுக்குள்ள அப்படின்னு அவனாச்சும் ஒருத்தன் பேசிட்டானா என்னத்துக்கு ஆகுறது? இல்லப்பா தெரியல, கேட்பாயெல்லாம் மாட்டேன். எத்தனை வருஷத்துக்கு தாண்டா எங்களை இதை காட்டி ஏமாத்துவீங்க என்ன கேட்டுருந்தாங்கன்னா என்னத்துக்கு ஆகிருக்குது. அப்புறம் அந்த கூட்டத்தில் இருக்காங்கல்ல, அந்த கூட்டத்தில் பேசுறவங்களை பார்க்குறப்ப தேர்தல் அறிக்கை ஏதாச்சும் தெரிக்க விடுவாங்கன்னு பார்த்தா வானிலை அறிக்கையை உட்காந்து வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சரி, வந்தவங்க எல்லாருமே அந்த கூட்டத்தில் பார்த்தீங்களா, ஐயா மோடி வந்தாரு, சூரியன் மறைஞ்சிருச்சு. ஏன் இருந்து காலையில எந்திரிச்சோன்னு சன்ரைஸை பார்த்துட்டு போக வேண்டியது தானே? பீச்சோரமாக போனீங்கன்னா பார்த்துருக்கலாம்ல. இல்லை, அதான் மறைஞ்சது, இனிமேல் எந்திரிக்கவே எந்திரிக்காது அப்படின்னு நினைச்சா பரவாயில்ல. அதான் மோடி உள்ளுக்குள்ள காலை வச்சாராம். காலை வச்ச நேரத்தில் சூரியன் அப்படியே சுருங்கி உள்ள போயிடுச்சான். காலையில விரிஞ்சு எந்திரிச்சு வெளில வரப்ப ஏப்ரலுக்கு வாங்கடி, அடிக்கிற வெயிலுக்கு என்ன ஆகும்னு அப்ப தெரியும். ஒன்றும் இல்லை, இதே கூட்டத்தில் அண்ணாமலை அண்ணன் சொன்னதுதான். இதே மாதிரி ஒரு கூட்டத்தில் கோயம்புத்தூர்ல, கோயம்புத்தூர் ரொம்ப சூடாகி போச்சு, அதுக்கு காரணம் திமுக தான்.
அதாவது சூரியன் ரொம்ப சூடாயிருச்சு, அதுக்கு காரணம் திமுக தானே. இதுல யாரை சொல்றது நம்புறது, எங்கே சொல்றது நம்புறதுன்னு தெரியல. பட் வந்துட்டு போனவங்களாம் ஓரளவு ஓகே. அப்புறம் நாங்கெல்லாம் வந்து ரொம்ப சமரசமா, ரொம்ப மனப்பூர்வமா, முழு சம்மதத்தோட தான் இந்த கூட்டணியில இருக்கோம்னு அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சொன்னாங்க. எனக்கு அங்கே இருக்கிற எல்லாரை பற்றியும் எந்த கவலையும் இல்லை, ஒரே ஒரு ஆளை பற்றி தான். ஐயா அன்புமணி ராமதாஸ் இருக்கிறார், ரா சாரி அன்புமணி ரா. ஏன்னா ராமதாஸ்ன்னு சொன்னா அவர் ஐயா பழனிசாமியே பயப்படுறாரு, நம்ம பயப்படாம இருக்கிறது முடியுமா? யோசிச்சு பாருங்க. அதனால அன்புமணி ரானே வச்சுக்கோ. அந்த அன்புமணி ரா இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாப்புல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாம எந்த கூட்டணியில இருக்கிறோமோ அந்த கூட்டணி தான் ஜெயிக்கும். ஓகே, அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்குது. கூட்டணி ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த கூட்டணி அமைச்சரவையில 3 அமைச்சர்கள் நம்ம ஆளுங்க இருப்பாங்க, பாமகவை சேர்ந்தது. நான் சொன்னது நம்ம ஆளுங்கன்னு நீங்க அப்படி போயிடாதீங்க. பாமகவை சேர்ந்தவங்க 3 பேர் உள்ள இருப்பா. அந்த 3 பேருக்கு ஒத்துக்கிட்டாலா எங்க அதை வெளியில சொல்லுங்களே பார்ப்போம். 3 பேர். இப்ப நீங்க யாரை ஏமாத்த போறீங்கன்றது எனக்கு தெரியல, இல்ல நீங்களே ஏமாற போறீங்களான்றது தெரியல. அவங்க கொடுக்குறேன்னு சொன்ன சீட்டையே இது வரைக்கும் கொடுக்காம உட்காந்துருந்தாங்க சார். எம்பி, ராஜ்யசபா எம்பி சீட்டு, அதுக்கே இன்னும் எந்த வழின்னு தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல 3 அமைச்சர் சீட்டு நாங்க வாங்கிக்கிறோம், எங்க சொல்லுங்க, நான் வாங்கிட்டேன். ஐயா எடப்பாடியார் எங்களை வந்து அமைச்சரவையில இடம் பெற செய்வார், வாக்கு மூலம் கொடுத்திருக்கார், வாக்குறுதி கொடுத்திருக்கார், கையை பிடிச்சி அழுத்தி சொன்னாரு, கண்டிப்பா உங்களுக்கு உண்டு, சொல்லுங்களே பாப்போம். அதை சொல்லிட்டாலும் இந்த கூட்டணி ரொம்ப, அதாவது இந்த கூட்டணி கிடையாது, கட்டாய கூட்டணி கிடையாது. இவங்க வந்து யாருமே வந்து மிரட்டியெல்லாம் கூட்டணி வைக்கல, முழு மனசோட தான் வச்சிருக்கிறாங்க. சொல்லுங்க பாப்போம். இப்ப உண்மையா அந்த கூட்டணியில எனக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சியா இருந்தது ஒன்னே ஒண்ணுதான். டிடிவி அண்ணே அவர் அண்ணா இவரை எடப்பாடியாரை வந்து அண்ணன்னு சொன்னது. அதே மாதிரி ஐயா எடப்பாடியாரு அண்ணாமலை அண்ணன சகோதரர்னு சொன்னது. எனக்கு அப்போ கண்ணுக்கு முன்னாடி பல கான்வர்சேஷன்கள் வந்துட்டு போச்சு. எப்படியெல்லாம் பேசிக்கிட்டாங்க. ஏய் தொலைக்க முடியலடா, துப்புறதை நிறுத்துக்கிறான்னு சொல்லி கிட்டத்தட்ட மனசுக்குள்ள மைண்டு வச்சு ஓடிக்கிட்டு இருந்திருக்க. மாறி மாறி எடப்பாடியாருக்கும் சரி, தினகரனுக்கும் சரி, அண்ணாமலை அண்ணனுக்கும் சரி, மாறி மாறி ஒருத்தரை ஒருத்தர் டிக்ஷனரியில இல்லாத வார்த்தையெல்லாம் தேடி பிடிச்சி திட்டினாங்கன்னு வைக்கல. அப்படி ஒரு போர். எனக்கு தெரிஞ்சு இந்த கப்பல்னு ஒரு படம் வரும். அந்த படத்துல வைபவ் வந்து வரியா வார்த்தையை பேசி பார்த்துக்குவோம், வாயிலே சண்டை போட்டுக்குவோம், பச்சை பச்சையா வார்த்தைகள்லாம் வரும். அதுல இல்லாத வார்த்தைகள் கூட இவங்க வாயிலிருந்து வந்ததுன்னு வைங்களேன், அப்படித்தான் இருந்தது. இதெல்லாம் உள்ளுக்குள்ள நடந்த காமெடி. வெளியில இன்னொன்னு நடந்துச்சு. என்னன்னா, அங்க பாஜகவுடைய பயங்கர தீவிர பக்தர் ஒருத்தர், ஐயா மோடியுடைய தீவிர ரசிகர் ஒருத்தர், விஐபி பாஸ்ல உள்ள போகணும்னு நினைச்சிருக்காரு. விஐபி பாஸ் தான், வேற எதுவும் கிடையாது. அந்த விஐபி பாஸ்ல உள்ள போகணும்னு நினைச்சதுலாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அதுக்கு விஐபி பாஸ் வேணும்ல.
இருந்தா உள்ள வர போறாங்க, இல்லைன்னா எப்படி சார் உங்ககிட்ட அந்த பாஸ் இல்லை, உங்களை யாரோ ஏமாத்திருக்காங்க, அதனால வந்து நீங்க என்ன பண்ணுங்க, ஜென்ரல் ஆடியன்ஸ் சைடு போயிடுங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள போறதுக்கு, ஏன்னா அவ்வளோ உள்ள போறவங்களை யாரையும் வெளியில போங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா உள்ள போறவங்க அவங்க அவங்களுக்கான இதுல உள்ள போகணும்ல. என்னைய உள்ள விடுறா, கிட்டத்தட்ட அப்படித்தான். என்னைய தடுக்கிறதுக்கு நீ யாருடா, இது பாசக நடத்துற கூட்டம், இது பாசக மண்ணு அப்படின்னு இருக்க அவ்வளவு போல அவங்க பேசாம தான் இருந்திருக்காங்க இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறமும் கூட. ஆனா மனுஷன் என்ன பண்ணிருக்காப்புல, எகிரி அப்படியே மேலே ஏறி நின்று அந்த வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னா கையை ஓங்கி போயிட்டு அந்த அவர் கான்ஸ்டபுளா எஸ்ஐயா இன்ஸ்பெக்டரா யாருன்னு தெரியல, ஆப்போசிட்ல இருக்கிற போயிட்டு அடிக்க எகிரி பாஞ்சிருக்காப்புல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு போலீஸ்காரங்க அடிக்கிறத இன்னொரு போலீஸ்காரங்க பக்கத்துல இருந்து பார்த்தா என்ன ஒரு நிமிஷம் யோசி. அவர் இந்த வடக்குல எல்லாம் எப்படி எவனை ஏற்றி அனுப்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வடக்குல எல்லாம் நம்ம வச்சதுதான் பங்காளி சட்டம். அங்கே நம்மளை மீறி ஒரு பையன் போலீஸ் எல்லாம் நம்மளை கண்டனா பேண்ட்டில் ஒன்றுக்கு போயிடுவாங்க. சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க என்னன்னு தெரியல. நீங்க போனீங்கன்னா போலீஸு வழி விடும், நீங்க கையை வச்சீங்கன்னா போலீஸு வாயை பொத்திக்கும். எதுவுமே வெளியிலேயே பூரா நம்ம ராஜ்யம்தான். அதே மாதிரியே நாம எங்களுக்குள்ள நீங்க என்ன வேணாலும் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க போல. அதே நினப்புல ஃபோர்ஸா வந்திருக்காரு. குட்டுத்தாங்க பாருங்க, குட்டு அப்படியே குத்தி கும்மா குத்துன்னு இது வரைக்கும் சும்மாவா சொல்லியிருக்காங்க. அதைத்தான் பார்த்துருக்கேன். போலீஸ் சட்டினா எப்படி இருக்கு, கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சார் அடங்குனாங்க. அது வரைக்கும் எப்படி எகிர்னாங்க தெரியுமா? இன்னும் அவங்க உள்ள அதான் உங்க உள்ள போங்க, கத்துங்க, ஆர்ப்பரிங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, அதை சப்போர்ட் பண்ணுங்க, அவங்க வரணும், தீவிரமாக வேலை பாருங்க. அதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கவன்ட்ட போயிட்டு உன் வேலையை காமிச்சா அவன் வாயை பார்த்துட்டு சும்மா உட்காந்துருப்பான்னு நினச்சில என்ன? இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேச. போலீஸ் அடித்ததுல என்ன தப்பு? இப்போ சில பேர் வருவாங்க, ஏன் திமுக கூட்டத்தில் இப்படியெல்லாம் நடக்குமா, அவ்வளோ சீக்கிரம் கை வச்சிருவாங்களா போலீஸு? கேட்கறதுக்கு ஆள் வரும், அவங்க கேட்கறது நியாயம்தான். திமுக கூட்டத்தில் போலீஸு கையை வைக்காதுப்பா, கண்டிப்பாக இப்படி செஞ்சா என்ன கையை வைக்காது. நான் சொல்கிறேனே, என்ன பண்ணுவா தெரியுமா? அங்கே தொண்டர் படைன்னு ஒன்று இருக்கும். அந்த எந்த மீட்டிங் போட்டாலும் அந்த மீட்டிங்கை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு அவங்கள கூப்பிட்டு இங்கே பாரு இப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது நீ கவனிச்சுக்கன்றாங்க. அவங்க அடிக்க மாட்டா, இவங்க இழுத்துட்டு போயிட்டு அந்த பக்கம் வச்சு வெளு வெளுன்னு வெளுப்பாங்க. உனக்கு இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னு நீ துள்ளுற, மூடிட்டு பேசாமல் உனக்கு கொடுத்த இடத்துல உட்காந்துரு. இதுதான் திமுக. இதுவே இன்னும் சில பேர் கேட்பாங்க, சரி இதே மாதிரி கஞ்சா கேஸில் உள்ளவங்களை பார்ப்பியா, நீ உள்ளே போய் பார்த்தியா, அவங்கள பிடிச்சி உள்ளே கொண்டு வைக்கிறப்ப இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்றத அரெஸ்ட் பண்ணது மட்டும்தானே தெரியும். ஸ்டேஷனுக்குள்ள வச்சு என்ன பண்ணுவாங்கன்றது தெரியுமா சார்? எல்லாமே அது எல்லாமே நடக்கத்தான் செய்யுது. இது வரைக்கும் இது நடக்காத ஒண்ணு. எந்த இடத்துலையும் போலீஸு பார்த்துக்கிட்டு, அதுவும் பப்ளிக்ல இந்த வேலையை பார்க்குறாங்கன்னா அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காது. நினைச்சு பாருங்க, ஒருவேளை அந்த போலீஸ் ஒன்றும் பண்ணாம அவனை பிடிச்சி ஐயா சாமின்னு காலில் பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு இருந்தா அடுத்து பின்னாடி அதை பார்க்குறவன என்னென்ன வேலையை பார்ப்பா? இவங்களை சமாளிக்கிறதா அவங்கள சமாளிக்கிறதா?
இதுக்கப்புறம் கொடுத்ததுக்கப்புறம் அதை பார்த்தவன் எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு போலீஸை எகிரி அடிக்கணுன்ற நினப்பு உள்ளுக்குள்ள வரும். எவனா இருந்தாலும் அடிப்பான். ஐயா நல்லா தெரிஞ்சுங்க, திமுக காரன் மேலே கையை வச்சா கூட தப்பிச்சுக்கலாம், பாஜக காரன் மேலே கையை வச்சா தப்பிக்கவே முடியாது. பழி வாங்கிடுவாங்க, நெசமா பழி வாங்கிடுவாங்க சார். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஆனா அந்த நேரத்தில் பண்ணியிருக்காங்கன்னா அந்த நேரத்தில் செய்ய வேண்டியது கடமை. அப்படித்தான் அடிக்கணும். அந்த நினப்பு அவனுக்குள்ள அப்படியே அடுத்த மீட்டிங்கெல்லாம் வரணும்ல. இந்த மீட்டிங் இத்தோட மீட்டிங் முடிஞ்சிருச்சா என்ன? இத்தோட இதுக்கப்புறம் வரமாட்டாங்களா என்ன? இதை விட்டுட்டு அதுக்கப்புறம் போற இடத்துல இதை இவனே போவான்ல. இங்க இருக்க எந்த தைரியத்துல போலீஸ் அடிக்கிறதுக்கு கையை ஓங்குனீங்க? முதல்ல போலீஸ் அடிக்க கையை ஓங்குன எந்த கட்சிக்காரனா இருந்தா என்ன? அவன் எவனா இருந்தாலும் திருப்பி அடிச்சா அது தப்பு கிடையாதுதான் சார். எவனா இருந்தாலும் சரி, அது திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், பாசக இருக்கலாம், மதிமுக இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் அந்த இடத்துல போலீஸ அவங்க வேலையை செய்ய விடாம எவனாச்சும் ஒருத்தன் அதிகாரம் பண்றான், இல்ல அதை வச்சு அலப்பறை செய்யறான்னா அவனுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட் தப்பே கிடையாது. அது எவனா இருந்தாலும். ஆனா இவங்க கொஞ்சம் ஓவராகவே போயிருக்காங்கன்னு வைங்கள. அப்படி ஓவரா போனதுக்காகத்தான் ஓரமா கொடுத்துருக்காங்க. நல்லா அதுவும் வாகா வந்து மாட்டியிருக்காப்புல, கரெக்டா நின்றுருக்காரு, ஓங்கி ஒரே குத்து. அதுக்கப்புறம் வாங்கிக்கிட்டு பேசாம போயிட்டு உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நடக்கும், அங்க நடக்குது. அங்க நடக்கிறதான் இங்க கொண்டு அதைத்தான் இவங்க ராமராஜ் என்றாங்க. அதுதான் சார் இவங்க சொல்றாங்க, வேற எதுவும் இல்லை. இந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கிறதெல்லாம் ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. கொடுத்த வரைக்கும் சரின்றது மக்களுடைய அபிப்பிராயம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி பண்றவங்கள வேடிக்கை பார்க்கணுமா, இல்லை அவங்கள போயிட்டு நம்ம சமாதானப்படுத்தணுமா, இல்லை இதே மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு வைத்தியம் பார்த்து அனுப்பிச்சு விடணுமா? நீங்க சொல்லுங்க, ஏத்துக்கோ. நன்றி.